Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரெண்டு வண்டி வீடியோ பார்க்குறோங்க. ஒரு வண்டி மாருதி ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, வெறும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டியோ வேரியன்ட் வந்து பெட்ரோல் வித் எல்பிஜிங்க, petrol with L P G, company fitted L P G வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி வேலூர் நம்பருங்க, T N twenty three A K eight seven eight one, local number வண்டிங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க, அடிப்படாத வண்டி, நேர்த்தியாக இருக்குது வண்டி. என்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மாருதி ஆம்னி நல்லா குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, அடிப்படாத வண்டி, நேர்த்தியான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம். இந்த வண்டி பாருங்கள், ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு. வண்டி கிலோமீட்டர் வெறும் முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றம்பத்தோரு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. டயர்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம். ஒரு அற்புதமான மாருதி ஆம்னி. ஆம்னி வேணுன்றவங்க இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனி ஃபிட்டட் எல்பிஜி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு வண்டியெல்லாம் கூட இவ்வளோ தெளிவாக இருக்காதுங்க. வண்டி அந்தளவு தெளிவாக இருக்குங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்து தாங்க. நான் வண்டியை சுத்தமாக இருக்குது. அருமையான மாருதி ஆம்னி வெயிட் பண்ணிட்டுருக்குங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காங்க. One lakh sixty five thousand கேட்டிருக்காங்க. ஃபைனலாக அந்த விலை கேட்டிருக்காங்க. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்குறாங்க, ஃபைனலாக கேட்குறாங்க. நேர்த்தியான வண்டி, வண்டிக்கு எதுவும் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். ஆம்னி எல்பிஜியோடு இருக்குங்க. பெட்ரோல்லையும் ரன் ஆகும், எல்பிஜிலையும் ரன் ஆகும் வண்டி. இது பாடி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. சில்வர் கலர் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தரமான ஆம்னி வேன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டிங்க. ஐ டுவெண்ட்டி ஆஸ்டா வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. பிஒய் நம்பருங்க, பாண்டிச்சேரி நம்பர் வண்டி இது. டீசல் வண்டி. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. டீசல் வண்டி இது. டீசல் நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இது. இருபது இருபத்தி ரெண்டு கூட வருங்க மைலேஜ். ஐ டுவெண்ட்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
பெயிண்ட்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க. பெயிண்ட்லாம் கொஞ்சம் பெயிண்ட்லாம் ஃபேடாக இருக்குது. இது வண்டி இருக்கிற மைனஸு. ஏசி கூலிங் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். பட் I twenty ரெண்டாயிரத்தி பதினொன்று model, diesel Asta variant top end மாடலுங்க. அலாய் வீல் ஏர்பேக் ஏபிஎஸ்லாம் வந்துடும். நாலு டயரும் பிராண்ட் நியூ டயருங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயருங்க. சஸ்பென்ஷன்லாம் வேலை செஞ்சுருக்காங்க. பிரேக்கு சஸ்பென்ஷன்லாம் வேலை செஞ்சுருக்காங்க கஸ்டமர். கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக நெகோஷியேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இறங்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். வண்டி பிடிக்குதுன்னா அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ரெண்டு வண்டியும் சேம் ப்ரைஸ் தான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கோம், வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். மாருதி ஆம்னி வேணுன்றவங்க வாங்க, ஐ டுவெண்ட்டி வேணும்னு வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். இது சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க்கு அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தோன்னா new C M C hospital, Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. வெளியே சர்வீஸ் ரோடு ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால வீடியோஸ் அதிகமாக போஸ்ட் பண்ண முடியலைங்க. ஒரு ஒன் வீக் டென் டேஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாங்க. இது ரெண்டு வண்டி வேணுன்ற கஸ்டமர்ஸ் ஃபோன் பண்ணிட்டு நேராக வாங்க, பார்த்து பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாங்க. Thank you thank you very much.